மக்களே வணக்கம் மக்களே, இது உங்கள் DS HEARTBEAT YouTube channel. மக்களே, புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு மறக்காமல் பெல் பட்டனை ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே ஓகே தட்டி விட்ருவீங்க. ஏன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் என்றைக்கு கைவிட மாட்டீங்க. அவங்களுக்கு எப்பயுமே ஆதரவு கொடுப்பீங்க. அந்த நம்பிக்கையில் நாங்களும் கண்டினியூ ஆகிறோம் மக்களே. வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். வாங்க வாங்க, நம்ம வியாபாரத்துக்கு போகலாம். கூட நீங்களும் வாங்க. பார்ட் 1 பார்ட் 3 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இது வந்து பார்ட் 3. இந்த வீடியோ வந்து பார்ட் 3 வீடியோ. பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருப்போம் ஏற்கனவே. அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் முதல்ல பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. ஓகே வாங்க மக்களே, நம்ம இன்றைக்கி செஞ்சேரி மலைக்கு வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், போயிட்டுருக்குறோம். இனி நான் சொன்னேன் பாருங்கள், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோட்டமாக தான் இருக்கும். ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குதுன்னு சொன்னேன்னா ஃபுல்லாக தென்னை மரமாக தான் வரும் அடிக்கடி. ஏன்னா இங்கே வந்து முன்னாடியே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தோட்டமாக இருக்கும். தோட்டத்துக்குள்ளே வந்து தேங்காய் உரித்து தேங்காய் தொட்டியில் எடுத்து மொத்தமாக சேர்த்தி வச்சு டன் கணக்காக சேர்த்தி வச்சு அதை வந்து டெலிவரி பண்ணுவாங்க. எதுக்குன்னு தெரியல, கொப்பரைக்கு அனுப்புகிறேங்கிறாங்க, எதுக்குன்னு தெரியல. இந்த எண்ணெய் காய்ச்சுவாங்கன்னு சொல்லுவாங்க. எண்ணெய் ஆயிலு இதெல்லாம் காய்ச்சறதுக்காக அந்த இதை வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு சரியாக தெரியல. ஓகே மக்களே வாங்க, நம்ம உடும்பு இது செஞ்சேரி மலைக்கிட்ட வந்துட்டோம். பக்கத்தால் வந்துட்டோம். பார்த்தீங்களா, போர்டு பார்த்துருப்பீங்க, அதுதான் செஞ்சேரி மலை ரோடு. வாங்க மக்களே, நீங்களும் வாங்க, நம்மளுடன் பயணிக்கலாம் வாங்க. முடிஞ்ச அளவு நானே செஞ்சேரி மலை கோவிலுக்கு போய், முருகன் கோயிலுக்கு போய் உங்களுக்கு முடிஞ்சால் காட்டை பார்க்குறேன், இல்லைன்னா தூரத்துலேயே நின்று காமிக்கிறேன். ஏன்னா வியாபாரத்துக்கு வந்திருக்கிறனால நான் போக முடியாது. ஓகே, ஏன்னா செஞ்சேரி மலைனா அந்த செஞ்சேரி மலை முருகன் தான் ஃபேமஸ், கோயில் தான் ஃபேமஸ், மலை மேலே இருக்கிற கோயில் தான் ஃபேமஸ் அங்கே. வாங்க மக்களே, போயிட்டுருக்குறோம். பக்கத்தால் போயிட்டோம் பாருங்கள். இதெல்லாம் தோட்டம்தான், ஃபுல்லாக தோட்டம்தான். பாருங்கள் மக்களே, எல்லாமே தென்னை மரம் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து ரோடெல்லாம் கிடக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தென்னை மரத்தோட தேங்காவோட நார் வந்து ரோடெல்லாம் கிடக்கும் பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக இங்கே தென்னை மரம் தான் அதிகம். லோடு ஏற்றிட்டே இருப்பாங்க, அடிக்கடி உரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. தென்னை மரத்தில் இருக்கிற தேங்காய் எடுத்து உரிச்சிட்டே இருப்பாங்க. அதை வந்து டன் கணக்காக சேர்த்தி வச்சு டெலிவரி பண்ணுறாங்க மக்களே பாருங்கள்.
மக்களே, ஃபைனலாக நம்ம ரீச் ஆயாச்சு செஞ்சேரி மலை. ஆமாம் மக்களே, நான் வந்து தூரமாக நின்னும் போது காட்ட முடியும். நான் இந்த வழியை வரவே முடியும், இந்த வழியை நான் வர வேண்டியதில்லை. உங்களுக்காக தான் இந்த வழியை வந்து கோயிலை காட்டுறேன் பாருங்கள். முடிஞ்சளவு நான் முன்னாடி காட்டலான்னு பார்த்தா முடியல. நான் அப்படியே திரும்பிடுவேன் சைடில், அதனால தான் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். தான் அந்த மலை. ஓகே மக்களே, பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட வந்திருக்கிறோம். அடுத்தது வந்ததுக்கே மணி லேட்டாகி போச்சு. வந்தது ஒரு மணி 2. சரி, கையோட சாப்பிட்டு போயிடலான்னு ஒரு ஹோட்டல் கடையில் போய் சாப்பிட்லான்னு சாப்பிட்டேன். நான் எப்பயும் வெளியே வந்தால் புரோட்டா இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ஏன்னா ஏதோ ஒரு நாள் சாப்பிட்றனால புரோட்டா சாப்பிடுவேன். ஆமாம் மக்களே, புரோட்டா தான் கொஞ்சம் ரேட்டு கம்மி, அதனால் புரோட்டா வாங்கி சாப்பிட்டேன். சைவ குழம்பு தான் மக்களே, சுண்டல் குழம்பு நல்லா இருந்துச்சு மக்களே, அருமையாக இருந்துச்சு. சுண்டலுக்கு குழம்புக்கு சூப்பராக இருந்தது மக்களே. சாப்பிட்டு போட்டு ஒரு ஆம்லெட் சொல்லியிருந்தேன், அருமையாக இருந்தது மக்களே குழம்பு. ஆமாம் மக்களே, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி கொஞ்ச தூரம் வந்தோம்னா நம்ம சரக்கு எடுக்க வேண்டிய இடம் வந்தாச்சு பாருங்கள். இதுதான் அந்த இரும்பு கடை. ஓகே பாருங்கள், இவ்வளோ தான் இன்றைக்கி சரக்கு. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம போட்டுறணும். இதை வந்து வண்டியிலே கொண்டு போயிடலாம். ரெண்டாக உடச்சோம்னா வண்டியிலே கொண்டு போயிடலாம். பட் வண்டியில் கொண்டு போக முடியல, நீளமாக இருந்தனால ஆட்டோவில் எடுத்துகிட்டு போயிட்டோம் மக்களே.
மக்களே அங்கே பாருங்க, மக்களே அங்கே பாருங்க. கடைசியாக ஃபைனலாக நம்ம வியாபாரம் பண்ணியாச்சு. ரொம்பலாம் இல்லை அப்புறம் மக்களே, ரொம்பலாம் இல்லை. வெறும் 160 கிலோ பிளாஸ்டிக் ராடோட எடுத்தோம். வெறும் 160 கிலோ. ஏதோ ஒரு 1000 ரூபா சம்பளம் கிடைக்கும், அவ்வளோதான். ஒரு 1000 ரூபா சம்பளம் கிடைக்கும் மக்களே, அவ்வளோதான். ஏன்னா வண்டி வாடகை வந்து ஒரு 1500 ரூபா வண்டி வாடகை போயிடும். கிடைக்கிறது ஒரு 2500 ரூபா. வண்டி வாடகை ஒரு 1500 ரூபா போச்சுன்னா நமக்கு வெறும் 1000 ரூபா கிடைக்கும். செலவுலாம் போக வெறும் 1000 ரூபா கிடைக்கும், போதும், அவ்வளோதான் மக்களே. இதான் வியாபாரம். பாருங்கள், வண்டி இருந்ததுன்னா நம்மள்ட்ட பிரச்சனையே இல்லை. பாருங்கள், முன்னாடி போயிட்டுருக்கு பாருங்க, அந்த வண்டியை தான் எடுத்துகிட்டு போகிறேன். வேறு பெரிய வண்டி பிடிச்சோம்னா அதுக்கு வாடகை கேட்பாங்க அதிகமாக. ஓகே மக்களே, பாருங்கள், எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேன். வாங்க, நம்ம இறக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். நான் வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன். ஓகே மக்களே, மணி வந்து 3, 3ஓ 4ஓ இருக்கும். நம்ம ஒரு 6 மணிக்குள்ள போயிடலாம். வாங்க, வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? போய் எடுத்துகிட்டு வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் மக்களே, வெறும் 160 கிலோ இருந்தது. 160 கிலோவை வண்டியில் எடுத்து வந்திருக்கலாம், உங்களுக்கு தெரியும் கம்மியாக தான் இருக்குது. வண்டியிலே எடுத்து வந்திருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, வண்டியில் எடுத்துகிட்டு வரணும்னா லென்த்தாக இருந்தால் எடுத்துகிட்டு வர முடியாது. அது வந்து ஒரு 8 அடி 8 அடியாக இருக்குது. அதனால் கட் பண்ணி கொடுன்னா கட் பண்ணி தர மாட்டேறேன். நமக்கும் கட் பண்ணுறதுக்கு தெரியாது. அதனால் மிஷின் இருக்குது, ஆனால் கட் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியாது. அதனால் பார்த்தேன், சரி வண்டியில் கொண்டு வரலாம், மேக்ஸிமம் ஒரு 100 கிலோ கொண்டு வரலாம். அதுக்கு மேலே கொண்டு வந்து ஏதோ ஆச்சுன்னா நடுவு. ஏன்னா நம்ம வர்றது வந்து 50 கிலோ 60 கிலோமீட்டர் நம்ம வர்றது பார்த்திங்கன்னா 60 கிலோ தூரத்தில் வரும். 60 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்துட்டுருக்குறோம். 60 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கொண்டு வரணும். அதனால் நம்ம கொண்டு வந்து வரும்போது வர வழியில் கீது ஏதாவது விழுந்து ஏதாவது ரோட்டில் கீது ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம அப்புறம் அது இது பண்ண முடியாது. நம்ம ஏதோ ஒரு 1000 500 கிடைக்கிறதுக்காக நம்ம போகிறோம். நம்ம போய் பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா அது கடைசியில் பிரச்சனை ஆயிரும். போனால் போயிட்டு போகுது, சம்பளமே இல்லைனாலும் பரவாயில்ல, போனது போயாச்சு, எட்டு வந்துடலாம். அப்படி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வராமல் இருந்திருக்கலாம். இன்னொரு நாள் போய் இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அங்கே அவ்வளோதான் இருக்குது மக்களே. சரி போனது போயாச்சு, ஒரு 500 1000 கிடச்சாலும் பரவாயில்ல, கையோடு எடுத்துகிட்டு வந்துடலான்னு தான் போனோம். ஆனால் நம்ம நேரம் வந்து பார்த்திங்கன்னா 160 கிலோ தான் கிடச்சிருக்குது. அங்கே 200 கிலோ வரும்னு சொன்னாங்க. சரி அந்த நம்பிக்கையில் தான் நானும் போனேன். இன்னொரு 40 கிலோ கிடச்சா கூட ஏதோ இன்னொரு 500 சேர்த்து கிடைக்கும், ஒரு 1000 1500 கிடைக்கும்னு பார்த்தா நான் வந்து கொண்டு வந்து உடச்ச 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 ஒரு வாரமும் உடச்சாச்சு மக்களே. ஏன் கேட்குறீங்க, உடச்சி தான் மிச்சம், லாபம் கிடைக்கிறது ஏன் கேட்குறீங்க? அந்த வீடியோ நான் கொண்டு வந்த சரக்கு என்னாச்சு, என்ன எவ்வளோ நாள் உடச்சோம், எவ்வளோ லாபம் கிடச்சிது, என்னங்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும், பாருங்கள். இதோட இந்த செஞ்சேரி மலை வீடியோ முடிஞ்சுது. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 முடிஞ்சுது. அடுத்தது இனி ரெகுலராக வீடியோ வரும், பாருங்கள் மக்களே. இனி அடுத்தது எவ்வளோ நாள் உடச்ச, அப்புறம் எவ்வளோ லாபம் என்னங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், பார்த்து எங்கள் கஷ்டத்துக்காக, மெயினாக எங்கள் கஷ்டத்துக்காக, நாங்கள் படுற கஷ்டத்துக்காகவாவது எங்கள் ஆறுதலுக்கு பண்ணணும்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. எங்களுக்கு நீங்கள் ஒரு ஆறுதலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. பண்ணிடுவீங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு மக்கள் என்றைக்குமே துணை இருப்பீங்க. அந்த நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். ஓகே மக்களே, பாய் மக்களே.